Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்னல் வேகத்தில் ஒரே ஒரு மாதத்தில் மட்டுமே நம்ம வெயிட்டை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி நம்மளை ரொம்பவே ஸ்லிம்மாக அழகாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ட்ரிங்கை தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன ட்ரிங்க், அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதில் என்ன இன்க்ரீடியன்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதை ஆளி விதைன்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த ஆளி விதையில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடல் எடை குறைக்கிறதுலேருந்து நம்ம உடலில் பல்வேறு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி செய்கிறது இந்த ஆளி விதை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் பலவிதமான நன்மைகள் இருக்குது. இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது, புரதம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது போன்ற இந்த மாதிரியான சத்துக்கள் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆளி விதை வந்து எடை இழப்புக்கு உதவுவதோடு மட்டுமின்றி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வலுப்படுத்தவும், அதாவது வலுப்படுத்தவும், கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி இந்த மாதிரியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஆளி விதையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஆளி விதையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸோட ஸ்மெல்லே வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. இந்த ஹீட்டில் தான் நம்ம இதை குடிக்கணும். இதை காலையில் எந்திரிச்ச உடனே டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வெயிட் வந்து மட மடன்னு குறைஞ்சி நீங்கள் ரொம்பவே அழகாக, அட்ராக்டிவாக, ரொம்பவே ஸ்லிம்மாக மாறிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸு. தொடர்ந்து ஒரு மாதம் இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்தோட கடைசி நாளில் உங்கள் உடல் எடையில வந்து மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால் மட்டுமே. ஸோ கண்டிப்பாக வெயிட்டை மட மடன்னு வேகமாக குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தான் இது கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.